இது வந்து இடது கால். இந்த இடது காலில் இந்த மூட்டு இருக்கு பார்த்தியா, அந்த மூட்டு, இந்த மூட்டுக்கு கீழே ஒரு துடிப்பு இருக்குது. இதயம் எப்படி துடிக்குதோ அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு துடிப்பு நம்மளுக்கு இருக்குது. ஏன் இந்த துடிப்பு இருக்குதுன்னு கேட்டால், நம்மளுக்கு உயிர் துடிப்பு, இதயத்துக்கு அப்புறம் இதுதான் நம்மளுக்கு ஒரு உயிர் துடிப்பு. அதனால் இந்த துடிப்பில் என்ன நான் சொல்ல வரேன்னு கேட்டால், யாராவதுக்கு இதய அடைப்பு ஏற்பட்டோ ஹார்ட் அட்டாக் அப்போ வர்ற சமயத்தில் அவங்க மயங்கி கீழே விழுந்துருவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இதை இப்படி பஞ்ச் பண்ணணும். இதை பஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்க மயக்கம் தெளிஞ்சிருவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் சேர்த்து அவங்க உயிர் புழைக்க வச்சிடலாம். அது ஒரு பயன். ரெண்டாவது ஒரு பயன், திடீர்னு யாராவது நல்லா இருந்து திடீர்னு யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இதயம் துடிக்காது. ஆனால் இந்த துடிப்பு இருக்குது. அந்த துடிப்பு இருக்கிற சமயத்தில் நம்ம இங்கே கை வச்சு பார்த்து இந்த இடத்துல பஞ்ச் பண்ணோம்னா அவங்க உயிர் பெறறதுக்கு உண்டான முழு சாத்தியமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல, பதஞ்சலி முனிவர் சொல்கிறார். ஆகவே எத்தனையோ வீடியோவை கண்ட கண்ட வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணி லைக் பண்ணுறாங்க. அதனால் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதய நோய் இருக்கிறவங்க, இதய அடைப்பு இருக்கிறவங்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு.